மதுரையிலேருந்து வர்றேன். நான் ஏற்கனவே மரியான் சேனையிலேருந்து ஒரு குரூப்பாக இங்கே வந்திருந்தோம். இங்கே வந்திருக்கும்போது நாங்கள் அந்த எண்ணெய் இதெல்லாம் பார்த்துட்டு ஃபாதர்கிட்ட பேசிட்டு எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிருந்தோம். அப்போ எனக்கு என் ஃப்ரெண்டு, நாங்கள் மதுரை திருநகர் பங்குலேருந்து அவங்க வேலைக்கு போன இடத்துல வந்து வழுக்கி விழுந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கை ஃப்ராக்சர் ஆகி எங்கேயோ போய் கட்டு போட்டுட்டு வந்திருந்தாங்க. அப்போ என்னாச்சுன்னா அது சரியாக கட்டு விழுகலை, அவங்க கை ரொம்ப வீங்கி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டாவது பிரித்து கட்டணும், நான் போகிறேன், எனக்கு ரொம்ப கை வலிக்குதுன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஆஸ்பத்திரியில் போய் ஸ்கேன் பண்ணி பாருங்கன்னு. ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க, இன்னும் எலும்பு கூடலை, பதினஞ்சு நாள் ஆகும், டேப்லெட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் இங்கே வந்து புக்கு இங்கே எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அது அந்த புக்கு வந்து சந்தியாகப்பர் புக்கு. அதை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்கள அதை ஃபுல்லாக படிங்க, நாம் அந்த வியாழக்கிழமை உங்களுக்கு காய் சரியானோன்னே நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க வந்து ஒரு வாரத்துலேயே எனக்கு கை வலி இல்லை, கை கூடி இருக்கு அப்படின்றாங்க. இன்றைக்கி நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அந்த அங்கே உட்காந்துருக்காங்க நல்லா, அதுலேயே அவங்க இப்போ சாப்பிட்றாங்க, ஸ்பூனில் சாப்பிட்றாங்க. வாங்க ஒரு நிமிஷம் வாங்க, அவங்களுக்கு சாட்சி. நான் வந்து பிசியோதெரபிஸ்ட்டு. நான் வந்து ஒரு பிசியோ பண்ணுறேன். நேற்று வந்து ஒரு வயசானவர் கீழே வந்து ஸ்ட்ரோக் ஆகிட்டார், வாய் பேச முடியலை. அப்போ அவங்களுக்கு நான் இந்த சந்தியாகப்பர் எண்ணெயை எடுத்து பூசிட்டு அவங்கள நேர்ந்து சொன்னோடனே நேற்று அப்பா அம்மா கூப்பிட்ருக்காங்க. ஆனால் அவங்கள வந்து இந்துஸு தான், ஆனால் சாட்சியாக நான் கூட்டிகிட்டு வருவேன். இந்தாங்க பேசுங்க.
நான் மதுரையிலேருந்து வரேன். பாத்ரூமில் கீழே விழுந்து கை உடஞ்சிருச்சு. போய் ஒரு கட்டு போட்டிருப்பாடு நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க டாக்ட்ரு. அப்புறம் திருப்பியும் வேறு டாக்டர்கிட்ட பார்த்ததுக்கு பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என் ஃப்ரெண்டு ராணி தான் சொல்லிச்சு, நான் சந்தியாப்பர் கோயிலுக்கு போய் இந்த புக்கும் இந்த எண்ணெயும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், நீங்கள் தேய்ங்க அப்படின்னு. பதினஞ்சு நாள் தான் தேய்ச்சேன், சரியாயிடுச்சு. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.